இந்தியா பிரித்தானியாவுடன் மிக முக்கியமான விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தில் வியாழக்கிழமை கையொப்பமிட்டது. இது இந்தியாவின் பதினாறாவது வர்த்தக ஒப்பந்தம். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகத்தையும் முதலீடுகளையும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த ஒப்பந்தம் கையொப்பமாகியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் மொரீசியஸ், ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய கூட்டமைப்பான இ எஃப் டி ஏ நாடுகள், பிரித்தானியா ஆகியவற்றுடன் ஐந்து வர்த்தக ஒப்பந்தங்களில் இந்தியா கையொப்பமிட்டுள்ளது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் என்றால் என்ன? தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் மேற்கொள்ளும் சிறப்பு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாடுகள் தங்களுக்குள் பொருட்களை வர்த்தகம் செய்யும் போது விதிக்கப்படும் வரிகளை குறைக்கவோ அல்லது முழுமையாக நீக்கவோ ஒப்புக்கொள்கின்றன. மேலும் பொருட்கள் இறக்குமதி செய்யும் போது இருக்கும் மற்ற தடைகளை குறைப்பதும் சேவைகளை ஏற்றுமதி செய்வதை எளிதாக்குவதும் இருதரப்பு முதலீடுகளை ஊக்குவிப்பதும் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கும். உலக அளவில் தற்போது முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இத்தகைய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் நடைமுறையில் உள்ளன. இந்த ஒப்பந்தங்களால் என்ன பயன்? இந்த ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகளின் சந்தைகளில் இந்திய பொருட்களுக்கு எந்த வரியும் இருக்காது. இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் தங்கள் பொருட்களை எளிதாக அந்த நாடுகளில் விற்பனை செய்ய முடியும். மற்ற நாடுகளை விட ஒப்பந்த நாடுகளுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ள நாடுகளுடன் போட்டியிடுவதற்கு சமமான வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஒப்பந்தங்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து உள்நாட்டில் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், கருவிகள் போன்றவற்றை எளிதாக பெற முடியும். மொத்தத்தில் இந்த ஒப்பந்தங்கள் சந்தை வாய்ப்புகளை அதிகரிக்கும், வரி மற்றும் பிற தடைகளை குறைக்கும், நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவை வலுப்படுத்தும், உள்நாட்டு தொழில்களை வளர்ச்சி பெறச் செய்யும். இந்தியா இதுவரை Ilangai, Bhutan, Thailand, Singapore, Malaysia, தென்கொரியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், மொரீசியஸ் மற்றும் ஐஸ்லாந்து, நோர்வே, சுவிட்சர்லாந்து ஆகியவற்றுடன் இந்தியா இதுவரை தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை செய்துள்ளது. இது தவிர அமெரிக்கா, ஓமான், பெரு, இஸ்ரேல், ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தங்களுக்காக இந்தியா தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. கனடாவுடன் நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை சில அரசியல் காரணங்களால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியா பிரித்தானியா ஒப்பந்தம். இந்தியா பிரித்தானியா இடையே தற்போது கையொப்பமாகியுள்ள ஒப்பந்தம் இந்தியாவில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும் தோல், காலணி மற்றும் ஆடை உட்பட தொன்னூற்றி ஒன்பது சதவீத பொருட்களின் ஏற்றுமதி மீதான வரிகளை முழுமையாக நீக்கும்.
இதனால் இந்திய பொருட்கள் பிரித்தானியாவில் தாராளமாக கிடைக்கும். அதே நேரம் பிரித்தானியாவில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் விஸ்கி, ஜின் போன்ற மதுபானங்கள் மீதான இறக்குமதி வரி முதற்கட்டமாக எழுபத்தைந்து சதவீதமாகவும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நாற்பது சதவீதமாகவும் குறைக்கப்படும். தற்போது இது நூற்றி எண்பது சதவீதமாக உள்ளது. மேலும் வாகன இறக்குமதி மீதான வரிகள் நூறு சதவீதத்திற்கும் அதிகமான நிலையில் உள்ளன. இரு தரப்பிலும் பத்து சதவீதமாக குறைக்கப்படும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா பிரித்தானியா இடையிலான இருதரப்பு வர்த்தகம் தற்போது சுமார் அஞ்சூற்றி அறுபது கோடி டாலரில் இருந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.